இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நடைபெறுகின்ற குருவின் பெயர்வுல 10ஆம் வீட்டிலிருந்து ஆகச் சிறந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டிற்கு குரு பகவான் பெயர்வு பெறுகிறார். 11இலே குரு பகவான் வருவது என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். 12 வருஷத்துல ஒரு வருஷம் அவர் அந்த வீட்டில் வருவார், 11ஆம் வீட்டில் வருவார். குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு வந்தால் அதிக நன்மைகள் உண்டு கோச்சார் ரீதியாக. அதேபோல் 11ஆம் இடத்திற்கு வருகின்ற குரு எந்த நிலையிலும் நன்மையை தான் செய்வார், அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப பாருங்க, இந்த குரு பகவான் 11இலே வந்தாலும் கூட ஒரு சிறு முன்குறிப்பு, 8ஆம் இடத்தில் அட்டமத்து சனியும் 1 7ஆம் இடங்கள்ல அமர்ந்திருக்கிற ராகு கேதுக்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அப்ப குரு வந்து நன்மையை செய்ய மாட்டாருன்னா அப்படி கிடையாது, அவர் நன்மையை செய்வார். உதாரணத்திற்கு 2 பேர் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பு. அதுல ஒருத்தருக்கு கடன் எதுவுமே கிடையாது, அவர் சம்பாதிக்கிறது செலவு போக ஒரு 60,000 மிச்சப்படுத்தி சேமிப்பு பண்றார். ஒருத்தருக்கு மாசம் மாசம் வட்டியே 50,000க்கு மேல கட்ட வேண்டியது இருக்கு. அவர் குடும்ப செலவுகள் போக வட்டியை கட்டிட்டு கையில பார்த்தா ஜீரோ, ஒண்ணுமே இருக்காது. அப்போ 1 லட்சம் சம்பாதிச்ச பிரயோஜனம் இல்லை, கையில ஒண்ணும் நிக்கல. இந்த கேட்டகரியில தான் இப்ப சிம்மராசினியர்கள் இருக்கீங்க. இந்த குரு பெயர்ச்சி இப்படிதான் இருக்கும். நல்ல ஏற்றத்தை தருகின்ற இந்த குரு பெயர்ச்சி ராகு கேதுக்கள் மற்றும் சனியின் தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கே சரியா போகுமே தவிர பெருசா ஏற்றத்தை தருகிற அமைப்பு இல்லை. 11இலே குரு வந்தால் அது அப்படி இது இப்படி நீங்க எப்படி வேணா வச்சுக்கிடுங்க, பிரச்சனையின் வீரியத்தை குறைக்கும், அவ்வளவுதான். அட்டம சனி மற்றும் 7ஆம் இடத்து ராகுவின் தொடர்பின் வீரியத்தை இந்த குருவின் பெயர்ச்சி உறுதியாக குறைக்கும், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் அதுக்கு மட்டும்தான் இது பயன்படுமே தவிர பெருசா ஏற்றம் இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த புரிதலோடு இப்ப பலன்களுக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், புத்திர பேரு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்க முயற்சிக்கலாம். 11இலே அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக அதாவது இவங்களுக்கு உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டையும் பார்வை செய்கிறார். இது ஒரு நல்ல அற்புதமான நிலைப்பாடு, சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் புத்திர பேருதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. உங்க ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த புத்திர பேரு கிடைக்கும்.
ரெண்டாவது, இந்த காலகட்டம் காதலில் சின்ன சின்னதான வெற்றிகளை ஏற்படுத்தும். ஆனால் அந்த வெற்றி உறுதியானதாக நீடிக்குமாங்கிறது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா மன அழுத்தத்தை தருகின்ற அட்டம சனி நடக்கிறதுனால தற்போது காதல் சக்சஸ் ஆனாலும் லவ் சக்சஸ் ஆயிரும், அது கல்யாணத்துல போய் முடியுமாங்கிறத யோசிச்சு பார்த்துக்கிடணும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துங்க. ஒருவேளை ஜாதக அமைப்பின்படி உங்க ஜாதகத்திலேயே 5 8ஆம் இட தொடர்பு இருக்குமானால் காதல் பின்பு கசப்பை தரும் வாய்ப்பதையும் பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு இல்லை, ஆனா உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சி. அப்போ வயசான சிம்மராசி நேயருங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்க பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு மன மகிழ்வு கொள்ளுகிற காலகட்டம். இல்லை உங்க பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க, அவங்கள 4 பேர் பாராட்டுவாங்க. ஈன்ற பொழுதினில் ஒரு தாய் பெறுகின்ற அந்த உவப்பை காட்டிலும் அந்த மகிழ்ச்சியை காட்டிலும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் வந்து அந்த அந்த ஒரு அப்படியே ஆர்ப்பரிக்குமா மனசு. அந்த மாதிரி ஒரு இன்புறுவீங்க பிள்ளைகளால். உங்க ஜாதகப்படியும் 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக உங்கள் பிள்ளைகளால் கௌரவம், உங்க பிள்ளைகளால் மகிழ்ச்சி, உங்க பிள்ளைகளின் ஆதரவு சிறப்பாக கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில. இது ஒரு ஆகச்சிறந்த அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி திடீர் திடீர்னு சில நல்ல செய்திகள், திடீர்னு திடீர்னு சின்ன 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 பண வரவுகள், திடீர்னு சின்னதாக ஒரு நன்மை நடைபெறுறது எதிர்பாராத இடத்துல இருந்து. அப்படி உங்க சுய ஜாதகப்படியும் 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த திடீர் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் 11ஆம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்கின்றார். சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். பங்காளி சண்டை, இல்லை நான் எங்கள் அண்ணன் கூட பேசுறது இல்லை, எங்கள் தம்பி கூட பேசுறது இல்லை, எங்கள் தங்கச்சி கூட பேசுறது இல்லைன்னு பிரிந்து இருந்த சகோதர சகோதரி உறவுகள் மீண்டும் இணக்கம் பெறுகிற காலகட்டம். தசாபுக்தி அடிப்படையிலையும் 3ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும்னா உறுதியாக உறவுகள் கூடும், அதுல மாற்றம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்கள் உண்டு. சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க, அல்லது இப்ப இருக்கிற வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு மாறணும்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி மனை மாற்றம் ஊர் மாற்றம்னு இரு மாற்றமும் உண்டு. அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து டக்கு டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக முடியல ஒரு உதவி கிடைக்கும், ஒரு ஆள் சப்போர்ட் வேணும் ஒரு உதவி கிடைக்கும். அந்த மாதிரி எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதை அன்பர்கள் உணர்ந்துக்கணும் நீங்க, சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம்ங்கிறத பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பான அமைப்பு உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலம். என்ன ஒன்று, 7ல ராகுவும் 8ல இருக்கிற சனியும் அந்த ப்ராசஸ் அப்படியே மந்தப்படுத்துவாங்க, அல்லது இழுபறியாவே கொண்டு போய் கடைசி லாஸ்ட் டைம்ல முடிப்பாங்க. ஆனால் கல்யாணம் உறுதியாக உண்டு, கவலை வேண்டாம், சரிங்களா? ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் சில சிரமங்களுக்கு பிறகு, அதை மனசுல வச்சுக்கணும். அப்போ ஜாதக ரீதியா 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த இடம் அந்த அந்த ஒரு இடர்பாடுகள் இருந்தாலும் கல்யாணம் கைகூடி வந்துடும். அதே போல 11ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மறு திருமணத்திற்கான ஒரு இடமும் கூட. முதல் மணம் பாதிக்கப்பட்டு மறுமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களும் தாராளமாக இதில் முயற்சிக்கலாம். அம்முயற்சிகள் வெற்றியை தந்தே தீரும். ஜாதக ரீதியாக 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியா தருங்க, கவலை வேண்டாம், சரிங்களா? குறிப்பா 11ஆம் இட தசாபுக்தி நடந்ததுன்னா உறுதியா தரும், சரிங்களா? பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன ஏற்றம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, என்ன பண்ணாலும் கையில 4 காசு பண வரவு இருந்துகிட்டே இருக்கும், பண நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க சேமிக்கிறீங்க, உங்க கையில தக்க வைக்கிறீங்க, தக்க வைக்கல, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆனால் கையில் 4 காசு புழக்கம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம். உங்க சுய ஜாதகப்படி 2ஆம் இடமோ அல்லது 4ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடந்துகிட்டு இருக்குன்னா உறுதியா அந்த கையில பண நடமாட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் இருக்கின்ற காலகட்டம். தீருன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை அட்டம சனி நடக்கிறதுனால. ஆனாலும் அது எல்லை மீறாமல் நம்ம பேருக்கு எடுத்துக்கிடாம அவமானப்படாம சொன்ன நேரத்துல அங்க உருட்டி இங்க பிரட்டி எப்படியாவது கடனை அந்த டீவை கட்டிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அதே போல் நோய் தொந்தரவால பாதிக்கப்படுறவங்களுக்கு அந்த உடல்நிலையில தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக நோய் தொந்தரவும் கடன் தொந்தரவும் கட்டுக்குள் வரும் அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஆகச் சிறந்து விளங்குகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா போதும்.
சரிங்களா? மற்ற விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு பின்னடைவுன்னு சொல்ல முடியாது, ஏற்றம்னு சொல்ல முடியாது, ஒரு சுமாராக இருக்குது, பார்த்து இருந்துக்கிடணும் குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும். சரிங்களா? பெரிதாக ஏற்றம்னு சொல்லுகின்ற அமைப்புகளில் இல்லைங்கிறது தான் உண்மை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இப்போ நான் சொன்ன இடங்கள்ல உங்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் கலந்த வண்ணமே இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் கணவன் மனைவிக்கிடையில் இருக்கிற கருத்து வேறுபாடுகள் ஓரளவு கட்டுக்குள்ள வரும். ஆனால் அது கம்ப்ளீட்டாக கட்டுக்குள்ளெல்லாம் வராது. கணவன் மனைவி உறவுகளில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதில் மாற்று கருத்துங்கிறது கிடையாது. அவசரப்பட்டு தொழில் பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் கையில் ஓரளவுக்கு வருமான ஓட்டத்தை கொடுக்குமே தவிர பெரிதாக உச்சத்திற்கோ அல்லது வருமானத்தை நல்லா சம்பாதிச்சாலும் அதை சேமிக்கிறதுக்கோ பலமான அமைப்புகள் இல்லை. உங்கள் ஜாதக ரீதியாக 5ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் தொழில் வருமானம் ஒரு ஃப்ளோ இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வருகின்ற வருமானம் ஒரு கட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் சேமிக்கிறதுங்கிறது சிரமமாக இருக்கும். அதை பார்த்து பண்ணுறது மிக மிக நல்லது. ஆக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையாக இருந்தாலும் அது பட்டும் படாமல் முழுமையாக கிடைக்காமல் இருக்கின்றதுங்கிறது தான் உண்மை. அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உழைப்பை அதிகப்படுத்தி அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிறது மிக மிக நன்மை. அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.